இன்றைக்கு தமிழ்நாட்டில் நம்மளுடைய முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தை அரங்கேற்றிருக்கிறார். எல்லாரையும் முட்டாளாக்க ஒரு எத்தனிச்சிருக்கிறார். எஸ்சி எஸ்டி மாணவர்கள் படிக்கின்ற விடுதியை சமூக நீதி விடுதி என்று பெயர் வச்சிருக்கிறார். முதல்ல நான் அவரை கேட்குறேன், ஏதாவது ஒரு ஹாஸ்டலை போய் பார்த்துருக்கிறாரா? நான் எஸ்சி கமிஷன் வைஸ் சேர்மனாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஹாஸ்டல்லையும் பார்த்துருக்குறேன். அந்த ஹாஸ்டலினுடைய தரங்கள் வந்து மிக கேவலமாக இருக்கும், ரொம்ப கொடுமையாக இருக்கும். அது எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலில் ஒரு மாணவர் படிக்கிறான்னா அவன் அதை விட ஒரு கொடுமை வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கொடுமை இருக்கின்ற ஹாஸ்டல்களில் சும்மா பேரை மட்டும் மாற்றிட்டா ஆகுமா? நான் கேட்குறேன், முதலமைச்சராகட்டும் அல்லது துணை முதலமைச்சராகட்டும், ஏதாவது ஒரு ஹாஸ்டல், இத்தனை மாவட்டத்துக்கு போகிறாருல்ல, ஒவ்வொரு ஊருக்கும் போகிறாங்கல்ல, அந்த ஹாஸ்டலை வந்து போய் பார்த்துருக்குறாங்களா? சும்மா பேர் மாற்றுறதுனால ஒன்றுமே நடக்காது. நான் சொல்கிறேன், மத்திய பிரதேசத்தில் போய் எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலில் போய் பார்த்துட்டு வாங்க. பிஜேபி ஆட்சி செய்கிற மாநிலம் போய் உங்களுக்கு பார்த்து கற்றுக்கிட்டு வாங்க, அங்கே எவ்வளோ சிறப்பான வசதியை செய்து கொடுத்துருக்குறோன்னு. பக்கத்தில் போய் கர்நாடகாவில் பார்த்துட்டு வாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்த மாநிலம், அங்கே எவ்வளோ சிறப்பான ஹாஸ்டல்கள் இருக்கிறது என்பதை. தெலுங்கானாவில் போய் பார்த்துட்டு வாங்க, எவ்வளோ சிறப்பான ஹாஸ்டல்ஸ் இருக்குன்னு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் எந்த அடிப்படை வசதியும் கிடையாது. அங்கே மாணவர்கள்லாம் சொறி சரங்கு இருக்கும், அவ்வளோ ஒரு சுத்தம் இல்லாத ஒரு ஹாஸ்டல்ஸ், உணவு சுத்தம் இருக்காது, எந்த சுத்தமற்ற சுத்தமும் இல்லாத ஹாஸ்டல்களை தமிழ்நாடு முழுவதும் இதுதான் நிலை. போன வாரம் இங்கே சட்டக்கல்லூரி, சென்னையில் இருக்கிற சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஹாஸ்டல் வசதி சரியில்லைன்ட்டு ரோட்டில் வந்து போராட்டம் பண்ணாங்க, நம்மெல்லாம் பார்த்தோம். இங்கே சென்னையில் இருக்கிற சட்டக்கல்லூரி ஹாஸ்டலினுடைய விடுதியினுடைய நிலையே இப்படி இருக்கும் பொழுது, நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிற, அது அட்டப்பாடி கோயம்புத்தூரில் இருக்கிற ஆனைக்கட்டி பக்கத்தில் இருக்கிற ஒரு எஸ்டி ஹாஸ்டலினுடைய நிலைமை நினச்சி பாருங்கள். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆனைக்கட்டி பகுதியில் இருக்கிற பழங்குடியின மக்கள் வசிக்கின்ற அந்த ஹாஸ்டலுக்கு நான் போயிருக்கேன். அந்த ஹாஸ்டலில் ஒரு வசதியும் கிடையாது. அந்த வார்டன் மட்டும் ஜோ சுகமாக இருப்பார் அங்கே, அவ்வளோதான். இப்படிப்பட்ட ஹாஸ்டலில் வச்சுக்கிட்டு இது சமூக நீதி ஹாஸ்டல்னு ஒரு இந்த போலி திராவிட மாடல் ஆட்சி, இந்த ஆட்சி வந்து பேர் மாற்றுறதில் மட்டும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அதனால் அவர்கள் உண்மையான மக்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னா, மக்கள் மாணவர்கள் மேலே பற்று இருக்குன்னா, அவர் ஒவ்வொரு ஹாஸ்டல்லையும் போய் பார்த்துட்டு அந்த ஹாஸ்டலினுடைய மேம்பாட்டிற்கு நிதி ஒதுக்கி அந்த ஹாஸ்டல்களை மேம்படுத்த வேண்டும். அதே மாதிரி காலனிகளை ஒழிக்கிறோன்னு என்னத்தை ஒழிச்சிருக்கீங்க?
காலனியில் இன்னும் எல்லா பல ஊர்களில் தீண்டாமை இருக்கிறது. இன்னும் சும்மா மாறு தட்டி கொள்ளுகிறாங்க இவங்க. பல கிராமங்களில் தீண்டாமை கொடுமை இருக்கிறது. பல கிராமங்களில் ரெட்டை சுடுகாடு, பல கிராமங்களில் கோயில்களுக்கு போக முடியாத சூழ்நிலை. இதெல்லாம் வச்சுக்கிட்டு சமூக நீதி ஹாஸ்டல்ன்ற சும்மா இன்னைக்கு ஒரு வெற்று அறிவிப்பை வெளிவிட்டு விட்டு ஊர் பூரா சுற்றுறாரு. ஒரு ஹாஸ்டலை போய் அவரும் அவருடைய மகனும் துணை முதலமைச்சரும் ஏதாவது கொஞ்சம் பேர் பிரித்து, நான் ரெண்டு மாவட்ட மாவட்டத்தில் ஹாஸ்டல் பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு மாவட்டத்தில் ஹாஸ்டலை பாருங்கள், அப்படி பார்த்துட்டு வந்து இதை ஒரு சமூக நீதி ஹாஸ்டல்னு சொல்லியிருந்தால் கூட ஒரு மனசுக்காவது ஒரு திருப்தி இருக்கும். எந்த ஹாஸ்டலையும் பார்க்கல, எந்த ஹாஸ்டலையும் விசிட் பண்ணல, ஒரு ஹாஸ்டலினுடைய தரமும் எந்த ஹாஸ்டலினுடைய தரமும் கிடையாது. அதை போய் இன்றைக்கி சமூக நீதி ஹாஸ்டல்ன்று சொல்லியிருப்பது போலி திராவிட மாடல் ஆட்சியினுடைய சிரிப்பாக சிரிக்கிறது தான் நம்ம காட்டுறது. அதே போல் சகோதரர்களை, அங்கன்வாடி சென்டர்ஸு ஊட்டிலெல்லாம் ம அவங்களுக்கு வாழ்வாதாரமே சின்ன சின்ன அங்கன்வாடி சென்டர்ஸ் தான். ஊட்டியில் இருக்கிற அல்லது மலைவாழ் மக்கள் வசிக்கின்ற பகுதியில் இருக்கிற அங்கன்வாடி சென்டர்களை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதையெல்லாம் க்ளோஸ் பண்ணக்கூடாது, அதையெல்லாம் ஓப்பன் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல் சிவகாசி பட்டாசு விபத்து என்பது ஒரு வாடிக்கையாக இருக்கிறது. தொழிலாளர்கள், தொழில் நிறுவனங்கள், இதில் அரசாங்கமும், ஏன்னா போன வாரம் தான் பார்த்தோம் நம்ம, கிட்டத்தட்ட ஆறு ஆறு பேருக்கு மேலே உயிரிழந்தாங்க. நேற்றைக்கு ஒரு விபத்து, இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே சரியான மா தொழில் நிறுவனங்களுக்காகட்டும் அல்லது தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கு சரியான பாதுகாப்பு விதிமுறைகள்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தமிழக அரசாங்கம் அதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு மண் மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் என்ற அந்த இயக்கத்தை இன்றைக்கு நாலு மணிக்கு மேட்டுப்பாளையத்தில் என்னுடைய நீலகிரி தொகுதியிலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறாங்க. நானும் எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் கலந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த செய்தி தான் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள நினைச்சேன். நன்றி.
தமிழகத்துல பாஜக அதிமுகவுடைய கூட்டணியில இருந்தாலும் காலூன்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அதிமுகவை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஆனால் இதில் நான் கருத்து சொல்ல ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சாயந்தரம் நாங்கள்லாம் இணைந்து ஒரு மிகப்பெரிய அவருடைய மக்கள் காப்போம் தமிழகத்தை மீட்போம் நிகழ்ச்சியில் எல்லாரும் இணைந்து தான் அந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சீமானோட கருத்து அதிமுக
சிறுபான்மையினர் ஓட்டுக்கள் வந்து பாஜகவுக்கு கிடைக்காது, அதிமுகவுடன் கூட்டணி சேர்வதால கிடைக்காது, இந்த கூட்டணி கிடைக்காது அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்றாரு. அதை எப்படி பாக்குறது?
ஆனால் நார்த் ஈஸ்டில் சிறுபான்மையினர் முழுமையாக அதிகமாக இருக்கிற மக்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது. கோவாவில் சிறுபான்மையின் மக்கள் எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஆட்சியில் மக்கள் இருக்கிற பகுதி கோவாவில் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்து கொண்டு இருக்கிறது. பக்கத்து மாநிலம் கேரளாவில் சிறுபான்மை மக்கள் நமக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலையும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எங்களுடைய கூட்டணிக்கும் மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி அண்ணா.
சமீப காலமாக காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் மோதல்கள் அதிகரித்து வருது.
நான்
இது எப்படி பார்க்குறீங்க?
எஸ் ஒரு வக்கீலாக போலீஸ்க்கு காவல்துறையினருக்கு நிறையா பாடங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கு வந்து ஒரு அடிப்படையிலேயே காவல் நிலையத்துக்கு போனாலே ஒருத்தர் வந்தாலே அது கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் சரி, அக்யூஸ்டாக இருந்தாலும் சரி, இவங்க அவங்கள நட ட்ரீட் பண்ணுற முறையே அவர்கள் மனசளவில் இன்னும் நிறையா சொல்லிக் கொடுக்கணும். ட்ரைனிங்லேயே அவர்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் எப்படி அவர்கள் பழக வேண்டும், மக்கள் மத்தியில் மக்களை எப்படி கையாள வேண்டும் என்பதெல்லாம் ஆரம்ப காலத்திலேருந்து ட்ரைனிங்லேயே அவர்களுக்கு கொடுக்க வேண்டும்.
சார், எஸ்சி எஸ்டி மக்கள் பத்தி ஒரு வருத்தம் சொன்னீங்க. இன்னைக்கு ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய பிறந்த நாள். அது தொடர்பா பாரதிய ஜனதால வந்து யாரு அவரை சந்தித்து மாலை அணிவிச்சாங்களா? இப்ப நீங்க ஆரம்பிக்கும் போது கூட அந்த சமூக போராளி பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. இதை நாங்க எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஆமாம், நான் என் காலையில் என் ட்விட்டரில் போட்டிருக்கோம்மா, நாங்களும் அங்கே போக போகிறோங்கம்மா, எங்கள் தலைவர்களும் போக போகிறாங்க. நாங்கள் எங்கள் தலைவர்கள் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கிறோம். காலையில் நான் ட்விட் போட்டு தான்மா வந்திருக்கிறேன். நன்றிம்மா.
அம்பேத்கர் அவர்களை கொண்டாடுற அளவுக்கு ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள், அயோத்தியா பண்டித பண்டிதர் அவர்களெல்லாம் வந்து கொண்டாடலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற விஷயத்தை முன்னெடுத்து திமுக வந்து நிறைய இடங்கள்ல
அம்மா, அனைத்து தலைவர்களையும் கொண்டாடப்பட வேண்டும். அதனால தான் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் ஆசாதி கா அம்ருத் மகா உற்சவம் கொண்டாடும் பொழுது அனைத்து அன்சங் ஹீரோஸ் எல்லாத்தையும் கொண்டாடணும். அதுபோல் ஒவ்வொரு தலைவருக்கும் அவர்களுடைய நேரத்தில் அவர்களுடைய நேர டைமில் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு கான்ட்ரிபியூட் செய்திருக்கிறார்கள். அவர்களை போற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை.
சார், ஓரணியில் தமிழ்நாடுன்ற விஷயத்தை அவங்க முன்னெடுத்துட்டு இருக்காங்க திமுக, அதை எப்படி பாக்குறீங்க?
நன்றி. அதான் வீடு வீடாக போய் கதவு தட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய தோல்வி, மக்கள் மேலே மக்கள் திமுக மேலே இருக்கின்ற அந்த அதிருப்தி, இதையெல்லாம் அவர்கள் தாங்கி கொண்டு வேண்டும். அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் இன்றைக்கி வீட்டுக்களுடைய கதவை தட்டி கொண்டிருக்கிறார்கள். நன்றி அண்ணா. ஃப்ளைட்டு நேரம் ஆகுது.